நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ற? நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்.
தேங்க்யூங்கிறத கேட்க கூட டைம் இல்லையா? அவ்வளோ பிஸி.
நீ எனக்கு ஐஸ் எல்லாம் வைக்க வேணாம். பேசி முடிச்சிட்டியா?
சோ இது எல்லாமே உங்களோட பிளானா?
நான் சொல்றது உனக்கு புரியலையா? உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல. போன வை.
ரொம்ப சீன் போடாதீங்க. Thank you Arjun. நான் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ரியலி பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு டைம் இல்லைன்னு. போன வை.
ஏய்
சீரியஸ்லி திவ்யா, இந்த நியூஸை டெலிகாஸ்ட் பண்ணாம எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்க. Thank you. I will make sure என் கம்பெனியோட எல்லா ஆட்ஸ் உனக்கு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை Arjun, இது என்னோட கடமை. அப்புறம் என்ன இருந்தாலும் இப்போ உங்க டைம் தான் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நாங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
நைஸ். பிஸ்னஸ் டீலிங்னா இப்படி தான் இருக்கணும்.
என்கிட்டயே டபுள் கிராஸ் பண்றா இவ. என் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியே ஆகணும்.
ம், உங்க எக்ஸ் ஒய்ஃப். இப்போ உங்களுக்கு தெரியுதா இந்த விஷயத்தை யார் லீக் பண்ணதுன்னு?
திவ்யா, நான் உனக்கு ஒரு அட்வைஸ் தரேன். You are a journalist. உன் கேமராவை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணாத. எல்லா விஷயத்தையும் இவ்வளோ சென்சேஷனலைஸ் பண்றது நல்லதில்லை.
அஃப்கோர்ஸ் Arjun, இப்போதைக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்துடுச்சு. But ultimately you are safe.
I know that. ஆனா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, இந்த Arjun ஐ யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் டைம் எப்படி இருந்தாலும் சரி, நான் சரியா இருந்தா அது எனக்கு சாதகமா மாறிடும். Okay, see you.
ம்.
കവിമോളെ, പേടിക്കണ്ട, ഒന്നും ഉണ്ടാവില്ല.
அக்கா, என்னாச்சு?
இன்னும் இந்த விஷயம் முழுசா முடியல Priya.
ஏன் இப்ப என்ன இன்னொரு பிரச்சனையா?
போர்ட் மெம்பர்ஸ் மீட்டிங் இருக்கு. நானும் பாலேட்டாவும் அங்க போகணும். பாப்போம், எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு.
அக்கா இங்க பாரு, பி ஸ்ட்ராங். மாமா எந்த தப்பும் பண்ணல, அதை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம எந்த தப்பும் பண்ணல, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? Everything will be okay. நல்லதுதான் நடக்கும், நீ எதுக்கும் பயப்படாத.
വിഷമിക്കണ്ട മോളെ.
கவிதா, நீங்க என்னைக்குமே காலேஜுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கிறீங்க. நீங்க உண்மையிலே நல்ல பிரின்சிபல். ஆனா உங்க ஹஸ்பண்ட் மேல நடந்துகிட்டு இருக்க கேஸ் நம்ம காலேஜுக்கு பெரிய ரிமார்க்கு. அதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயம் அவங்க பேரண்ட்ஸ் வரைக்கும் போச்சுன்னா உங்களை பிரின்சிபலாவே இருக்க விட மாட்டாங்க. இருந்தாலும் நான் உங்களை கன்சிடர் பண்ணி அட்மின்லேயே அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா ஏதாவது நார்மல் கிளாஸ் டீச்சரா?
நீங்க என்ன டிமோட் பண்றீங்களா? இந்த கேஸ்ல இன்னும் எதுவுமே ப்ரூவ் ஆகல. என்னோட 12 இயர்ஸ் சர்வீஸ்க்கு இதுதான் மரியாதையா?
சாரி மேடம், இதுதான் எங்க எல்லாரோட முடிவு.
ஒரு நிமிஷம் சார். ஒருவேளை தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கொடுங்க சார். ஆனால் இவங்களுக்கு எதுக்கு சார்? நான் ஒன்று சொல்கிறேன் சார், இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வேற வேற.
அப்படி இல்லை மிஸ்டர் பாலா, ஆஸ் அ பிரின்சிபலா அவங்களுக்கு கீழே நடக்கிற ப்ராப்ளத்தை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ அதனால மிஸ்டர் பாலா, உங்களை நான் சஸ்பெண்ட் பண்றேன். மிஸ்ஸஸ் கவிதா, உங்களை டிமோட் பண்றோம். Okay gentlemen, the meeting is over.
Sir please sir, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சார். Sir please.
பாலேட்டா, என்ன டிமோட் பண்ணிட்டாங்களா?
கவி, என்னால் தானே இதெல்லாம். I am sorry, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது.
பாலேட்டா ப்ளீஸ், நான் உங்களை நம்புறேன். உங்களை நீங்களே ஏன் ப்ளேம் பண்ணிக்கிறீங்க? நான் இவங்களை மதிக்கல. இந்த மாதிரி பொய்ய என்னால சகிச்சுக்க முடியாது.
உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் மட்டும் எப்படி வேலை பார்க்க முடியும்? நான் இந்த வேலையை ரிசைன் பண்ண போறேன்.
கவி, என்ன எமோஷனலாகி எந்த டிசிஷனும் எடுத்துடாத. அது நம்ம வருங்காலத்தையே பாதிக்கும். நம்ம ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டா அப்புறம் நம்ம சர்வைவலுக்கு என்ன பண்ணுவ? ஸ்ரவனோட ஃபீஸை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? கவிதா, என்ன நம்புறல்ல? கவிதா, உனக்கு ஒன்று தெரியுமா? நீ எவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீ ஸ்ட்ராங்காக இருக்கிறவ. நீ எப்படி மனசு உடஞ்சிட்டா அப்புறம் என்ன யார் பார்த்துப்பா? கடவுள் மேலே நம்பிக்கை வை, எல்லாம் சரியாயிடும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவோம். இந்த ப்ராப்ளத்திலிருந்து நான் பின்வாங்கவே போகிறதில்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Pooja,
ஆ ஸ்ரவன், என்னாச்சு?
அம்மும்மா வீட்டில் இருக்கிற கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் இப்போ எப்படி ப்ராஜெக்ட் பண்றது?
எங்க வீட்ல தான் எல்லார்கிட்டயும் லேப்டாப் இருக்கே. என்னோட சித்தப்பாவோட லேப்டாப் சும்மா தான் இருக்கு, நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஆ,
ஏய் தேவாங்கு, உனக்கு என்ன இங்க வேலை?
என்ன பாட்டி நீங்க என்ன போய் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? சும்மா ஸ்ரவன்னே கூப்பிடுங்க.
இடிச்சேன்னு வச்சுக்கோ, கடவா பல்லு காணாம போயிடும். இங்க என்னடா பண்றேன்னு கேட்டா எகனைக்கு மொகனையா பேசுற?
பாட்டி, அது அம்மம்மா வீட்ல கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால நாங்க சித்தப்பாவோட லேப்டாப் எடுத்து யூஸ் பண்ணிக்க போறோம்.
அப்படின்னு இவன் சொல்லி உன்னை கூப்பிட்டானா? ஆளுங்களை பாரு, வாழ இருந்த பள்ளி ஆட்டம். பா போய் அவங்க அவங்க ரூம்ல படிக்க. நீ போய் உன் கிழிஞ்ச வாய் பாட்டிக்கிட்ட சொல்லி ஒரு புது கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்க சொல்லு. போ.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாடா.
எதனா சாப்பிட்றீங்களா?
இல்ல ஒண்ணும் வேண்டாம்.
ஜில்லுன்னு?
ஆ வேண்டாம்.
ஹாட்டா?
ஏய் இல்ல வேண்டாம் வேண்டாம்.
எதனா சாப்பிடுங்களேன்.
ஐயோ பரவாயில்ல.
ஜூஸ்?
ஜூஸ்
இல்ல வேற ஏதாவது பழம் கொண்டு வரோம்.
யார் தானா?
ம்
Hi Shakeela teacher.
ஆ
Sorry Sheela teacher.
ஆ ஆ ஆ ஏய்
கொஞ்சம் தள்ளு.
ஐயோ இல்ல வேண்டாம்.
ஐயோ ஷீலா டீச்சர், என்ன இங்க உட்கார்ந்துருக்கீங்க? மனோஜ், உனக்கு அறிவு இருக்கா? அவங்கள இங்க உட்கார வச்சிருக்க. சௌரியமா இருக்குமா உங்களுக்கு? அங்க உட்கார்ந்தீங்கன்னா சோஃபால கம்ஃபர்டபுளா இருக்கும். டீச்சர் அங்க வாங்க வாங்க.
ஆ
வெக்கங்கிட்ட மனுஷா, என்னது இது?
உனக்கு பொக்கே வந்தது இல்ல, அதுக்கு உட்காருங்க டீச்சர்.
ம்.
பா சரி உட்காருப்பா.
டேய் மனோஜ், டீச்சருக்கு ஏதாவது சாப்பிட கொண்டா போ.
ஐயோ அதெல்லாம் வேணாம் சார், thank you.
மா, சீலா டீச்சருக்கு ஒரு ஜூஸ்.
எல்லாரும் ரொம்ப நல்லா கவனிக்கிறீங்க. So sweet of you.
என்னங்க இது ஸ்வீட்லாம் ஒரு பெரிய விஷயமா? நீங்க பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் அரை கிலோ குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது.
போங்க சார்.
என்னங்க இது சாறு மோர் தயிர்னு கூப்பிட்டுக்கிட்டு சிம்பிளா மிஸ்டர் சாமி. வேணாம், அந்த மிஸ்டரை டஸ்டரால அழிச்சிருங்க. சாமின்னு சிம்பிளா கூப்பிடுங்க, அது போதும். டேய், நீ ஒழுங்கா படிக்கிறதா இல்ல,
அப்போ
அட்லீஸ்ட் டீச்சருக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வா, ஜூஸ் கொண்டு வா, போ போ போ.
டீச்சர், நீங்க எனக்கும் மேக்ஸ் சொல்லி தரீங்களா?
சரிடா கண்ணா, சொல்லித்தரேன்.
Thank you teacher. ஆ ஆ ஆ
நீ இன்னும் முளைக்கவே இல்ல. இந்த லட்சணத்துல நீ வேற துண்டு போட்டு இடம் பிடிக்கிறியா? அரக்காப்படி போய் உன் அப்பங்கிட்ட சொல்லு, அவன் கத்து கொடுப்பான். இல்லன்னா இந்த டியூசன் டீச்சரை கையோட கூட்டிட்டு போ, அங்க நல்லது நடந்தா நடக்கும். வாடா.
ஷவன், நீ போ. நான் சித்தப்பாவோட லேப்டாப்பே எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஜூஸ்.
இல்லைங்க, குடிங்க.
Thank you sir.
Pooja இங்க வாயேன், நான் உனக்காக.
ஹலோ, டேய் நான் பேசிக்காவே ரொம்ப நல்லவன்டா.
தனா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இப்போ வந்துடுறேன்.
Mrs Arjun, நான் இன்னையில இருந்து Pooja க்கு கிளாஸ் எடுக்க போறேன்.
ஓ ஓகே. Pooja, மேம் உள்ள கூட்டிட்டு போ, அவங்க உனக்கு கிளாஸ் எடுப்பாங்க.
ம் ம் ஓகே,
ம்.
வாங்க மேம்.
ம்.
Arjun ஏன் அந்த பொம்பளை வீட்டுக்கு கூட்டு வந்தான்? இவ உள்ள வந்தா நான் என் குடும்பத்துல பல பேர் இழக்க வேண்டியதா இருக்கும் போல இருக்கே.
ஹலோ. ஆ நான் இப்போ வந்துடுறேன். ம். அத்தை, எனக்கு கிளினிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நைட் வந்துடுவேன்.
சரிம்மா, போயிட்டு வா.
ம்.
ம்.
ஏ Pooja, இது பாஸ்வேர்ட் போட்டாதான் ஓபன் ஆகும்.
எனக்கு சித்தப்பாவோட சீக்ரெட் தெரியும். அவரோட password Pooja my doll. POOJAMYDOLL. இந்த போட்டோ பாரு.
ஏய் நல்லா இருக்குல்ல?
ம் ம்.
ஐயோ, எந்த இது லேப்டாப்ப வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க? இந்த லேப்டாப் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது?
அம்மம்மா don't worry, இது மனோஜ் சித்தப்பாவோட லேப்டாப்.
அங்கனையோ? இது எப்படி யூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க சித்தப்பாக்கு தெரிஞ்சா ரொம்ப கோபப்பட போறாரு. வச்சிட்டு வா. உன்னோட அம்மா வந்ததுக்கு அப்புறமா இது ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். ஓ சரியானோ? இப்ப இது க்ளோஸ் செய்ய.
இது பாரு, ஐஸ்கிரீம் சாப்பிட யார் யார் என் கூட வராங்க?
ஏய் நான் வரேன்.
எனக்கு எனக்கு
மஞ்சு, இன்னைக்கு சாம்பார் சாதம் பண்ணி வை. கவிதாவுக்கும் பாலாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்ல, நல்லா டேஸ்டா இருக்கணும். வா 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 வா, சீக்கிரம் கிளம்பு வா, பாய்.
போலாம் வாங்க தாத்தா.
ஏ ஜாலி.
அட, இது ஆஃப் பண்ணாமலே போயிட்டாங்களே. இது ஷட் டவுன் எப்படி பண்றது? Priya மோள எனக்கு கத்து கொடுத்திருக்கா. എന്റെ ദൈവമേ, என்ன கொடுமை இது! குருவாயூரப்பா, இது வைശാലിயோடது. இது மனோஜ் கம்ப்யூட்டர்ல எങ്ങനെ വന്നു? அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த மனோஜ் தான் இதெல்லாம் பண்ணானா? துஷ்ட.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐயோ வரேன்னு சொல்றேன்ல, அதுக்குள்ள ஏன் கதவை உடைக்கிறீங்க? என்ன என்ன?
ஏய் மனோஜ், டேய் மனோஜ், ஏய் புறத்து வாடா.
ஆண்டி ஆண்டி ஆண்டி, என்ன என்னாச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க?
மனோஜ் எവിടെ? ഞാൻ അവനെ பார்க்கணும். டேய் மனோஜ்,
ஆண்டி ஆண்டி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. மனோஜ் என்ன பண்ணா?
ഞാൻ അവൻகிட்ட பேசணும். அவனை ഇവിടെ വിളിക്കേ.
என்னாச்சு ஆண்டி? என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்க.
ഏയ് ഞാൻ தான் പറയുന്നില്ലേ, ആ മനോജ് കിட்ட ഞാൻ തന്നെ സംസാരിക്കണം. അവനെ നാക്ക് പിടിക്കിக்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்கணும். ഞാൻ അവനെ சும்மா விட மாட்டேன். கூப்பிடு அவனை, விളിക്കേ.
ஒரு நிமிஷம், மனோஜ் வீட்ல இல்ல, வெளில போயிருக்கா. என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க. நான் அவனோட அக்கா தானே.
அவ அக்கான்னு நீ வெளியே சொல்லிக்காத. இப்பவே நான் அவன்கிட்ட பேசுறேன், அவனோட சேர்ந்து பறையு. என் வீட்டுக்கு வந்து என்ன வந்து பார்க்க சொல்லு. இப்பவே இப்ப தானே வரான் பறையு, மனசிலாயோ?
ஆண்டி, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏதோ விவகாரம் நடந்திருக்கு. இல்லைன்னா இந்த கேரளாக்காரி நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளையே மிரட்டுற அளவுக்கு எப்படி தைரியம் வரும்? ஐயோ கடவுளே, அவங்க கையில இருந்தது மனோஜோட லேப்டாப்ல. மனோஜ் கிட்ட சொல்லுமே, ஏதோ ப்ராப்ளம், ஏதோ ப்ராப்ளம்.
ஐயோ എന്റെ ദൈവമേ, ഉണ്ണിയേട്ടൻ കിட்ட இந்த விஷயத்தை பத்தி ഞാൻ എങ്ങനെ പറയും? முதல்ல Priya கிட்ட சொல்றேன். இந்த விஷயத்தை அவகிட்ட சொல்றதான் கரெக்ட். அவதான் இந்த மனோஜ் துஷ்டனை ஒரு வழி பண்ணுவா. ஐயோ கடவுளே, not reachable. எதுக்கு வெயிட் பண்ணும்? நான் நேரா Priya கிளினிக்கே போறேன். இந்த மனோஜ் எவ்வளவு பெரிய அயோக்கியன், இவ்வளவு மோசமான காரியத்தை பண்ணிருக்கான். இந்த லேப்டாப்பை கொண்டு போய் Priya மோள் கிட்ட காட்டுறேன். வரண்டி வரேன்.
ஐயோ, போனை எடுறா, எடுத்து தொலை.
பாத்தியா, கில்லி மாதிரி இருக்கான்.
எப்பயுமே இப்படிதான்.
மனோஜ், மனோஜ் எங்க இருக்க நீ?
என்ன?
ஹேய், அந்த அம்மா உன்னோட லேப்டாப்பை எடுத்துட்டு வந்தாங்க.
எந்த அம்மா?
Priya வோட அம்மாடா. கிட்டார் போட்ட லேப்டாப்.
ஏய்
டேய், என்னடா பண்ணி தொலைச்ச?
ஐயோ,
மனோஜ், சொல்றது கேளு, ஏதாவது பண்ணு.
டேய் ஏதாவது பண்ணுனா ஏதாச்சுன்னா என்ன பண்ண சொல்ற? என்ன சோனியா அதெல்லாம்? நான் இப்ப என்ன பண்றது? Arjun அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா உயிரோட புதைச்சிரும்.
மனோஜ், மாட்டிக்காத, ஏதாவது பண்ணு.
சரி சரி, நான் ஏதாவது பண்றேன்.
டேய் மச்சான், என்னடா பிரச்சனை? யார்கிட்ட இருந்து போனு?
டேய், அப்ப பண்ண வீடியோ மாஃபிங் இப்ப வெளியே வந்திருக்குடா.
ஐயோ
என் அண்ணனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி எப்படியாவது இதை சால்வ் பண்ணணும்டா.
டேய், நான் வேணா உன் கூட வரவா?
வேணாம் வேணாம், நீங்க
டேய்
நீங்க நீங்க எல்லாரும் இங்க இறங்கிருங்கடா. டேய், உன் வண்டி மட்டும் வேணும்டா ப்ளீஸ்.
சரிடா, எடுத்துட்டு போ. அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்துரு. என்ன வந்ததும் ஃபோன் பண்ணி எனக்கு.
ம் சரிடா மச்சான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்டா, நீங்க இறங்குங்க.
ம்.
இதானா ஃபோன் பண்ணுறா.
Priya மோளே, போன் எடுக்கு.
மேடமோட அம்மா. ஆண்டி, நான் அனு பேசுறேன்.
ஏய் ஓட்டோ ஓட்டோ, അവിടെ നിക്ക്, ஓட்டோ ஓட்டோ. ஓ அனு, நீ Priya மோள்கிட்ட அவட கிளினிக்ல வெயிட் பண்ண சொல்லு.
ஆண்டி, ஏதாவது பிரச்சனையா?
நான் அவகிட்ட பிரதானമായ காரியத்தை பத்தி. ஆட்டோ ஆட்டோ, ஏ ஓட்டோ.
ஆண்டி,
நீ Priya வை வெயிட் பண்ண சொல்லு. அவகிட்ட வெளிய எங்கே போக வேண்டாம்னு சொல்லு. நான் வந்துட்டு இருக்கேன். ஓட்டோ, ஏய் ஓட்டோ ஓட்டோ, நில்லு ஓட்டோ.
என்னம்மா?
ஓ ஆட்டோ ஆட்டோ, போரூர் வருமா?
என்னம்மா வராதுமா,
ஐயோ, நான் மீட்டருக்கு மேல பைசா போட்டு தரேன்பா.
வேற சவாரி இருக்குமா?
ஐயோ, சொல்றத புரிஞ்சுக்கோ, பயங்கர எமர்ஜென்சி, வெரி வெரி அர்ஜென்ட்.
இல்லம்மா வேண்டாம்மா,
ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா, புரிஞ்சுக்கோ, ப்ளீஸ் பா.
சாரிம்மா.
ஆட்டோ, ஏய் ஆட்டோ ஆட்டோ. എന്റെ ഗുരുവായൂരപ്പ, എന്താ ഇത്? ஐயோ தெய்வமே, என் Priya மோளுக்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லி ஆகணுமே. ஆட்டோ ஆட்டோ. இந்த மனோஜ் எப்படி இப்படி ஒரு காரியத்தை பண்ண? வைஷுவ பத்தி ஆட்டோ ஆட்டோ, வைஷுவ பத்தி இப்படி எல்லாம். அது மட்டும் இல்லாம பாலா மோனுக்கு இந்த மனோஜ் இந்த மாதிரி பிரச்சனை உண்டாக்கிட்டானே. ஐயோ, எப்படி இப்படி ஒரு ஃபேமிலியில என் மோளை கெட்டி கொடுத்தோம். ஏய் ஆட்டோ ஆட்டோ, அவனத்துக்கு ஆட்டோ. விட மாட்டேன் இந்த மனோஜ், ഞാൻ വിടില്ല. ഞാൻ ആരാണെന്ന് കാണിക്കാം. என்ன பண்றேன்னு பாரு. ஆட்டோ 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 ஆட்டோ. என்ன செய்யறது? வைஷுக்கு எப்படி இப்படி ஒரு துரோகம் பண்ணா? Auto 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 auto
வராதுமா.
auto. ஓ.